Hi hello வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னா, பிரித்தானியாவில் அதுவும் யூகேல எல்லா இடத்துலையும் மினிமம் வேஜஸ் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிதி ஆண்டு வந்து ஏப்ரல் டு மார்ச் தான் இருக்கும் நார்மலாக யூகேல நார்மலாக புதிய சட்டங்கள், அதாவது வேலை சம்பந்தமான சட்டங்கள் வந்து ஏப்ரலில் வந்து நடைமுறைக்கு வாரது வழக்கம். போன வருடமும் மினிமம் வேஜஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க, இந்த வருடமும் மினிமம் வேஜஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஃபுல் டீட்டெயிலான வீடியோ வந்து நம்ம சேனலில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தான். ஃபுல் டீட்டெயில் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னுக்கு புது சேனலுக்கு வந்துட்டீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கும் வரும், நோட்டிஃபை வரும். பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. அப்போ இன்னொரு 10 பேருக்காவது போகும். இன்னும் கடைசியாக வந்து யூகேல இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குன்னாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ மினிமம் வேஜஸ் என்னென்ன மாதிரி அப்டேட் ஆகுதுன்றது எல்லாமே தெளிவாக அவங்களுக்கு இருக்கும். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது வந்து இந்த வீடியோவில் வந்து minimum wages, London minimum wages, UK minimum wages increase என்ன ஆகுது, எவ்வளவு ஆகுதுன்றதும், அது மட்டும் இல்லாமல் சிக் பே என்ன மாதிரின்றது எல்லாமே டீட்டெயிலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெட்டர்னிட்டி பே, மற்றது பிள்ளைகளுக்கான லீவுகள் என்ன மாதிரி என்றது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோவை டீட்டெயிலாக பாருங்க.
ஏப்ரல் 2025 முதல் பிரித்தானியா யூகேயில் பல்வேறு வேலைசார் சட்ட மாற்றங்கள் அமலுக்கு வருகின்றது. இதில் ஊதிய உயர்வு, மகப்பேறு மற்றும் நோயாளர் சம்பள உயர்வு மற்றும் நியோமினல் விடுப்பு உள்ளிட்ட முக்கிய வேலை உரிமைகள் இடம்பெற்றுள்ளன. 3.5 மில்லியன் தொழிலாளர்களுக்கு வந்து ஊதிய உயர்வு வரப்போறதாக தெரிவிச்சிருக்கு. அதாவது வந்து ஏப்ரல் மாதம் முதல் தேசிய வாழ்வாதார ஊதியம், அதாவது நேஷனல் லிவிங் வேஜஸ் மற்றும் குறைந்தபட்ச தேசிய ஊதியம், அதாவது நேஷனல் மினிமம் வேஜஸ் என்றது ரெண்டுமே உயர்த்தப்படுகிறது. தேசிய வாழ்வாதார ஊதியம் 11.44, அதாவது நேஷனல் லிவிங் வேஜஸில் வந்து 11.44 பவுண்ட்ஸில் இருந்து 12.21 உயரும். இது ஒரு முழு நேர ஊழியருக்கு வருடாந்தம் 1400 பவுண்ட்ஸ் வரைக்கும் வருமானம் சேர்க்கும். இது வந்து 18லேருந்து 20 வயதுக்குள்ளவர்களுக்கான ஊதிய குறைந்தபட்ச ஊதியம் வந்து 8.6 பவுண்ட்ஸ்ல இருந்து 10 பவுனாக அதிகரிக்கும். இளைய தொழிலாளர்களுக்கான மாணவர் ஊதியம், அதாவது அப்ரண்டிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது 6 பவுண்ட் 40 பவுண்ட்ஸ்ல இருந்து 7.5 ஆக உயர்கிறது. இது அங்கே பேசிக்காக வந்திருக்கிறது. இனி நாம் பார்ப்போம் மெட்டர்னிட்டி பே மற்றும் பேரண்டல் லீவ் பே மற்றும் சிக் உயர்வு என்னென்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது வந்து மெட்டர்னிட்டி பே வந்து 184.03 பவுண்ட்ஸ்ல இருந்து 187.18 பவுண்ட்ஸாக உயர்கிறது. அதாவது 3 பவுனு கிட்ட உயருது. சிக் பே 116 பவுன் 116.75 பவுண்ட்ல இருந்து 118.8 அதிகரிக்கிறது. மூன்றாவது வந்து பேரண்டல் லீவ் பே வந்து 187.18 உயர்கிறது. அடுத்தது வந்து நாங்கள் பார்க்க போறது வந்து நேஷனல் லீவ். ஏப்ரல் 6 முதல் ப்ரீ மெச்சூர் குழந்தைகளை பெற்ற பெற்றோருக்கு வந்து புதிய நியோனேட்டல் விடுப்பு வந்து வழங்கப்படும். பெற்றோர் ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் அடிப்படையில் அதிகபட்சம் 12 வாரங்கள் சம்பளத்துடன் விடுப்பு பெறலாம். இது மெட்டர்னிட்டி லீவ் மற்றும் பெட்டர்னிட்டி லீவ் என்றுக்கு பிறகு கூடுதலாக வழங்கப்படும். அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது நேஷனல் இன்சூரன்ஸ் உயர்வு. உரிமையாளர்கள், அதாவது எம்ப்ளாயர் வழங்கும் நேஷனல் இன்சூரன்ஸ் 1.2ஆக அதிகரித்து 15 வீதமாக கூடுகிறது. அடுத்து வந்து குறைந்தபட்ச வருமான அளவு கட்டணம் 9100 பவுண்ட்ல இருந்து 5000 பவுண்டாக குறைக்கப்படுகிறது. அதாவது வந்து இது வந்து குறைந்தபட்ச வருமான அளவு கட்டணம். சிறிய நிறுவனங்களுக்கான வேலை தள்ளுபடி வந்து எம்ப்ளாய்மெண்ட் அலவன்ஸ் வந்து 5000 பவுண்ட்ஸ்ல 10,500ஆக அதிகரிக்கப்படுகிறது. இது வேலைசார் சட்ட மாற்றங்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கான அதிக வருமான பாதுகாப்பு மற்றும் வேலை உரிமைகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது.
உங்களுக்கு வந்து இப்போ மினிமம் வேஜஸ் எவ்வளவு ஆகுது, என்ன இன்க்ரிமெண்ட் எல்லாமே உங்களுக்கு இப்போ டீட்டெயிலாக உங்களுக்கு விளங்கியிருக்கும் நம்புறேன். விளங்கியிருந்தால் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால், மினிமம் வேஜஸ்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான பதில்கள் எல்லாமே நான் உடனுக்குடனே கொடுக்குற முடிந்த அளவு கொடுக்குறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறேன். அதனால கட்டாயமாக வந்து உங்களுடைய கேள்விகளை போடுங்க. அது மட்டும் இல்லாமல் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, இப்போ வீடியோ முடிய போது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதான் நான் ஒன்று ஒன்று கேட்டுக்கொள்றது. மற்றும் இதே மாதிரி நிறைய யூகே சம்பந்தமான நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. பின்னுக்கு பார்த்தாலே தெரியும் இவ்வளோ வீடியோக்கள் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் தான். எங்கெங்க நல்ல சாப்பாடு இருக்குது, யூகேல இருக்கிறவங்களுக்கு எங்கெங்க நல்ல சாப்பாடு இருக்குது, என்னென்ன போய் பார்க்கலாம், லண்டன் வந்தால் என்னென்ன பார்க்க இருக்கிறது எல்லாமே நம்ம சேனலில் டீட்டெயிலாக இருக்குது. இது முடிச்சா அதை போய் பாருங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. உங்களில் ஒருத்தனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.